Perambalur Kolathur Sundaramoorthy Ayyanar கோவில் உண்டியல திமுக நிர்வாகி துணைவேந்தன் டூவீலர்ல வச்சு தூக்கிட்டு போற வீடியோ வெளியாகி இப்போ பரபரப்பாகி இருக்குதுங்க. கேட்டா உண்டியல வச்சதே நான் தான் சொல்லி அதிகாரிகள்கிட்ட சண்டை போட்டுட்டு பக்தர்கள் காணிக்கையா போட்ட நகை பணம் உள்ளிட்டவை இருந்த உண்டியலை எடுத்துட்டு போயிட்டாருங்க. ஆளும் கட்சிக்காரர்னு அதிகாரிங்க பேச முடியாம திகைச்சு போய் நின்னாங்க. அதிகாரிங்க கிட்ட கேட்டா நாங்க பாடலூர் போலீஸ்ல புகார் செஞ்சிருக்கோம்னு சொன்னாங்க. ஆனா போலீசார் வழக்கு பதிய எஸ்பி அலுவலக அதிகாரிங்க சொன்னாதான் வழக்கு பதிவோம்னு சொல்லிட்டு நடைய கட்டிட்டாங்க.
அப்ப உங்க நிர்வாகத்துல இந்த கோயில் இல்ல, இந்த கோயில் இல்ல.
கோவில் இல்லைன்னு சொல்லல, உண்டியல்.
நீங்க ரெக்கார்டை போய் எடுத்து பாருங்க, இந்த கோயில் எப்ப ரெக்கார்டு வந்தது.
ப்ரூஃப்னு கேட்டீங்களா சார்? கல்வெட்டே ப்ரூஃபாக தான் இருக்கு, சரிங்களா?
இல்ல, அந்த ப்ரூஃபை பத்தி கேட்கறது இல்ல.
ஐயோ, எடுத்துட்டு வாங்கி நிர்வாகம் பண்ணுங்கன்னு தான் சொல்றேன்.
இதுல என்ன சார் இருக்கு?
உங்களை நிர்வாகத்தை யாரும் பண்ண வேணாம்னு சொல்லல.
நீங்க என்ன ப்ரூஃப் இருக்கு? உங்களோட பாரம்பரிய கோயில் என்ன ப்ரூஃப் இருக்குன்னு கேட்டீங்க.
அப்புறம் இல்லைன்னா நீங்க கேள்வி கேட்கறீங்களே, நிர்வாகம் போட யார்கிட்ட அனுமதி வாங்குனீங்கிறீங்க.
கல்வெட்டே ஒரு ப்ரூஃப் தானே?